பயணம் தொடர்ந்தது. அடுத்தது எங்கே? வியாழன். அங்கே என்ன இருக்கிறது? பேய். அமைதியாக அவரை பார்த்தேன். ஒரு நாள் எல்லா கியாக்களையும் விடுத்து மனுக்கியாவில் பொறுப்பாளர்கள் பிதாக்கள் பிறக்க வேண்டும் என்று ஆணையிட்டது வாடியா. அப்போது நம் மிசோனா தோன்றிய புதிது. அப்போது பூமியில் நம் பூமியில் மனிதர்களை உருவாக்குவதாகவே எண்ணமில்லை. வியாழன் கிரகம் சற்று பெரியதாய் அனுப்பியதன் நோக்கமே மனித இனத்தை அங்கு தோற்றுவிக்க. அங்கு 9 துணைக்கோள்களை, அதாவது 9 நிலவுகளை அனுப்பியதன் நோக்கமே சூரியனின் பார்வையில் சற்று தூரத்தில் இருப்பதுதான். எனவே ஒளியை வாங்கி மனிதர்களுக்கு அனுப்ப உதவட்டும் என்றே. எல்லாம் தயார். ஒவ்வொரு கியா மால்களிலும் மனித பயிர்களை விதைக்க ஆரம்பித்திருந்தனர். வியாழனில் நீர் நிரப்பப்பட்டது, காற்று அனுப்பப்பட்டது, உயிரினங்கள் அனுப்ப ஏற்பாடு, தானியங்கள் தூவ ஏற்பாடு. அப்போது வாடியா முதல் தலைமுறையாக 18 ஆண்கள் 18 பெண்கள், அப்போதைய உருவத்தில், இப்போதைய ஜாடை அல்ல, தேர்ந்தெடுத்து அனுப்பும் முன் புது மிசோனாவை உருவாக்கப் போகும் அந்த பொறுப்பாளர்களுக்கு முதன்முறையாய் அண்டாவிலேயே நடக்காத தலைமை பிதா காட்சிக்கு ஏற்பாடாகி ஆசி பெற்று அனுப்பினார். முதலில் பிறந்த பொறுப்பாளர் மண்ணின் தன்மை, நீரின் புதுமை, காற்றின் மாற்றம், இதனால் கிட்டத்தட்ட கொரில்லா உருவத்தோடு கால் பதித்தனர். அவர்களின் முதல் ஜோடி ஆண் பொறுப்பாளர்களின் பெயர் கோஸ்ட், பெண் பொறுப்பாளர் மோகனா. இவர்களை சந்ததியை பெருக்குங்கள், பிதாக்களை உருவாக்குங்கள், மிசோனாவை செழிக்கச் செய்யுங்கள் என்று அனுப்பினால் 250 வயதுகளில் மூன்று பிறவி மக்களை பெற்று பெருகி மேலும் பல பிறவிகள் பெருக்கச் சொன்னால் இவர்களுக்கு வரக்கூடாத ஆசை வந்தது. விளைவு, இன்றும் படித்தவர்கள் கூட கோஸ்ட் என்றும் மோகினி என்றும் பிதற்றிக் கொண்டு அலைகிறார்கள். இன்றும் வியாழனில் சுற்றி கொண்டிருக்கும் அந்த இரண்டு தம்பதிகளுக்கு விடுவு எப்போது? பேய்களாக ஏன் சுற்றித் திரிய வேண்டும்? மிசோனாக்களை ஏன் பயப்படச் செய்ய வேண்டும்? பல் இரண்டும் தொற்றுப்பல்லாம், செருப்புக்கும் வேப்பிலைக்கும் அஞ்சுமாம். என்ன கதை இது?